Hello friend, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம். இப்போ எங்களுக்கு ஒரு மிக்சர் வந்திருக்கு. 1, 2, 3. பச்சை கலர் சிங்குச்சாங்க, மஞ்சள் கலர் சிங்குச்சாங்க, மாம்பழ கலர் சிங்குச்சாங்க. இதுக்கு நாங்கள் இப்போ வயர் செட் பண்ணிட்டோம். இதை நம்ம அண்ணாச்சி ஓப்பன் பண்ணார். என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அப்படியே கப்பு சுப்புன்னு மூடி வச்சுட்டாரு. அந்த அளவுக்கு பூச்சியும் பொட்டையும் குப்பும் இருக்குது. உள்ள குப்பை தான் இங்கே தான் இருக்கும் போல். இப்போ இதையும் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருமல் வந்துட்டு தொண்டை அடைச்சிட்டு, அந்த தொண்டை அடைச்ச கேப்பில் மிக்சரை ஓப்பன் பண்ணியாச்சு. இது என்ன ஏதுன்னு பார்க்கலாம். நாங்கள் மாலை நேரத்தில் மிக்சர் ரிப்பேர் பண்ணுறோம். நீங்கள் மாலை நேரத்தில் என்ன பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பெண்களுக்கு வேலைக்கா குறவு? அதெல்லாம் குறவே இல்லை. கியா வஸ்தோ இதுலேயும் பாருங்கள், நம்மளாம் மேலேருந்து மேலேருந்து இப்படி துணியை தொடச்சி தொடச்சி வச்சுருவோம். உள்ளே இருக்க காக்ரோச்சே ஒரு குடும்பம் நடத்திருக்கு. அந்த அளவு காக்ரோச் முட்டையும் கரப்பான்பூச்சியும் வீடு வாடகைக்கு கொடுக்காம இங்கே குடி நடத்திருக்காங்க. உள்ளுக்குள்ளே போய் குடும்பம் நடத்தினா யாரும் வந்து வாடகை கேட்க மாட்டாங்க, ஒளிஞ்சு நடத்திருக்காங்க. ஆனால் எங்கள்கிட்ட வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிட்டுமே உள்ளே இவ்வளோ பெரிய குடும்பமே ஓடிக்கிட்டு இருக்குன்னு. லேசாக கரண்ட் அடிக்கி தள்ளி நில்லுங்கள், உங்களுக்கு பற்றும். இதுக்கு இப்போ வயர் அப்படியே பூ மாலை மாதிரி சுற்றிடுவோம், சரிங்களா? கஸ்டமர் வந்தோடனே இந்த புடியுவோம் மிக்சர்னு கையில் கொடுத்துடலாம். வேலை முடிஞ்சிட்டுனா வரிசையாக கீழே வச்சிடணும். இவ்வளோண்டு டேபிளில் இவர் உருளாம்பட்டை இதை குப்பையும் கூடையும் சேர்த்து வச்சுருப்பாரு. நான் ஒரு ஒரு வேலையை முடிஞ்சோடனே வரிசையாக இப்படி அடுக்கி வச்சிருவேன் கீழே. ஆமாம், கீழே உட்காருங்க நீங்களாம். மேலே உட்காந்துட்டு உசுர உசுர அடிக்கிங்க. ஆமாம், மற்ற வேலை எப்படி பார்ப்பேன்? மாலை நேரத்தில் அப்படியே கொஞ்சம் மகாலட்சுமி தாயை அழைக்கணும். இல்லைன்னா அவங்க நம்மளை மறந்துடுவாங்க. அதனால் நம்ம அவங்கள மறக்க விடாமல் நம்ம அப்போ அப்போ அவங்கள ஞாபகப்படுத்தி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அம்மா மகாலட்சுமி தாயே கிருபை பண்ணுங்க. அஷ்டலக்ஷ்மியே கஜலக்ஷ்மியே இறங்கி வாங்க. நீங்களும் வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண வாங்க, லைக் பண்ண வாங்க, ஷேர் பண்ண வாங்க, ஆதரவு பண்ண வாங்க. இந்தாங்க அரிசி எடுத்துக்கோங்க. நம்ம ஆயுதத்துக்கெலாம் நல்லா வத்தி காட்டணும். அப்போ தான் நல்லா தொழில் வரும். ஆயுதத்துக்கு வத்தியை காட்டணும், நம்ம கல்லாப்பெட்டிக்கு வத்தியை காட்டணும்.
क्या करना, बनाना है?
பார்த்தீங்களா?
यही लगाना पड़ेगा ना, ये कितने का है?
நம்ம கஸ்டமருக்கும் பத்தியை காட்டுவோம். அப்போ தான் அவங்க தினம் வந்து நமக்கு கிருபை பண்ணுவாங்க.
आधा का है?
நீங்களும் உங்கள் வீட்டில் காலையில் மாலையில் விளக்கு பொருத்துவீங்களா? நான் வீட்டில் இருக்கும்போது விளக்கு பொருத்துவேன், கடையில் வந்து இப்படி பத்தி செய்வேன். இன்றைக்கி யார் யார் செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணுன்னு சொல்லுங்கள். நம்ம பூஜை பண்ணியாச்சு. விபூதி எடுத்து ராவிடுவோம் பட்டையை. திருத்தணி மலை மீது ஒளித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகவேலே.
त्याच्यामध्ये पाणी नाही गेलं तर मोटर अजून पण चांगली असते. पाणी गेलं तर त्याच्यामध्ये थोडी काय होईल मोटर.
இது வேல்மாறலோட மந்தர். உங்களுக்கெல்லாம் இது சொல்லியா தரணும். நீங்களாம் முருகரோட பக்தர், முருகரோட புள்ள. நானும் முருகர் பிள்ளை. இப்போ ஒருத்தர் வந்து ஒரே ஆவலாதி ஓடிக்கிட்டே இருக்கும்போது என் காத்தாடி போய் நின்றுட்டு, என் காத்தாடி நின்றுட்டு அப்படின்னு அதுக்கு வைத்தியம் பார்த்துடலாமா? இந்த நேரத்தில் நம்ம கடையில் கொஞ்சம் வேலை இருக்கும், சரிங்களா?
10 ரூபாய்க்கு வேலையை பார்த்துட்டு 200 ரூபா தாள் தந்தால் நான் என்ன செய்வேன்னு சொல்லுங்க. சில்லறைக்கு தான் ரொம்ப கஷ்டம். இந்த பாருங்க, 20 ரூபா வேலை பார்த்து 100 ரூபா கொடுக்குறாங்க. சில்லறைக்கு பக்கத்தில் வச்சுருக்கேன்.
त्याला तो थोडी आवाज आली ना, नाही झालं तर तुमचं तुमचं नसीब.
நான் வர வர இப்படி எழுதிடுவேன். எழுதும் போது தான் நைட்டில் கணக்கு வந்து சரியாக வரும். இவர் எழுத மாட்டார், உடனே உடனே எழுதிடுவேன்.
नाही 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 ते
நமக்கு தெரியல, காலைலேருந்து நைட் வரைக்கும் காற்று கிடக்குமே, நமக்கு எவ்வளோ சம்பாரிச்சிருக்கும், எவ்வளோ நமக்கு செலவாயிருக்குன்னு.
नाही, ते बेरिंगच्या बघा कैसा आहे, बेरिंग वाले
அதனால தான். நீ ஏன்டி இவ்வளோ சத்தம் போடுற? சிலவங்க இப்படி கஸ்டமர்லாம் நிற்கும் போது என்னால் ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்க முடியாது.
लोखंड वाला कपलिंग डाल के फिर ये करना पड़ेगा ना?
இவர் திட்ட ஆரம்பிச்சிடும், வேலையை விட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு. அதனால தான் இப்போ ஒரு அரை மணி நேரம் வீடியோ அப்படியே ஓரத்தில் வச்சுட்டேன். இப்போ 2-3 கஸ்டமர் நிற்காங்க. தண்ணி மோட்ரு ஒன்று, ஃபேன் ஒருத்தருது, மிக்சர் ஒருத்தர், 4 பேர் நிற்காங்க. இந்த மோட்ரு பார்த்தீங்களா குர்ன்னு சவுண்டு வருது.
नहीं, इसमें पकड़
சிலவங்க சொன்னால் டக்குன்னு புரிஞ்சுப்பார், இவர் வந்து புரியவே மாட்டார்.
ये अपना पीवीसी का लगाने के लिए क्या करना पड़ेगा?
எங்களுக்கு வேலை கற்றுக் கொடுப்பார், எங்கள் வேலையை
जॉइंट
वाटर से लाओ ना उसको, थ्रेडिंग वाला कपलिंग।
நிப்பாட்டிட்டு நான் இன்ஜினியரு, நான் வக்கீல்
कपलिंग ना,
हाँ, कपलिंग थ्रेडिंग वाला लगेगा, फिर उसका बाद वो फेसिंग से घुसा दो उसको।
அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வேலையும் செய்ய விட மாட்டார். அவர் சும்மா நின்று நேரத்தை போக்குவார்.
दो कपलिंग लाना पड़ेगा।
இப்படிப்பட்டவங்களும் இருக்காங்க. என்ன செய்ய, கரண்ட் அடிச்சிருமா.
मोटर का बहुत जुना मोटर है।
அது இவ்வளோ எங்களை உசுர் எடுத்தார்.
छोटू तो आना जरा आधा घंटा सामान लेके आना।
60 ரூபாய் கேட்டோம், சில்லறை இல்லை, அப்புறமா வரேன்னு சொல்லிட்டு போயாச்சு. இப்போ இவர் சொல்கிறாரு, எனக்கு வேலை செய்யணும், மிக்சர் சரி பண்ணித்தாங்க, ஆனால் செலவு நிறைய வரக்கூடாதுன்னு சொல்கிறாரு.
450 मोटर तेच आहे, त्याच्यामुळे त्याचं खर्च नको करू.
என்ன செய்ய சொல்லுங்கள்? புது பொருளும் போட்டு தாங்க, செலவும் குறையா வரணும், ஒரு வருஷத்துக்கு வாரண்டி தாங்க.
जे आहे ते तुमच्या समोरच आता तुम्ही दुसरीकडे पण फोन केले ना, तो आज दोपहर की साइड में ही आए, कोई भी टाइम बोल के आता है।
இவர் சொல்கிறாரு, ஒரு புதுசுக்கு தான் ஒரு வருஷம் வாரண்டி கேரண்டி கிடைக்கும், இவ்வளோ செலவாகும்னு பார்க்கலாம் என்ன ஆகும்னு.
दोपहर 12 बजे आ जाए। नहीं है, पूरा दिन भर भी लाइट आएगा।
இவர் சொல்கிறாரு, இந்த இன்றைக்கி ஒரு தடவை மட்டும் எனக்கு கொஞ்சம் விலை குறைச்சி செஞ்சாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு வரும்போது அடிக்கடி காசு தரேன்னு. அப்புறம் பார்த்தது யார் வேணும்னா இப்போ செய்யுங்க, எங்களோட இவ்வளோதான் விலைன்னு இவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
आणि ते ना ठेवून द्या.
செலவு பண்ணாமல் இருந்த பொருள் நமக்கு சரியாகுமா ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் என்ன செய்ய? சிலவங்க புரிஞ்சுக்கிறாங்க, சிலவங்க புரியறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்படிலாம் வராங்க சரிங்களா? அவருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில.
आता तुमचा कोण कोण माणसं आता तुम्हाला ते सांगून करेल.
பணம் நாங்கள் சொன்னது அவருக்கு ஒத்து வரல, அவ்வளோதான். அவர் கையில் இருக்கோ இல்லையோ தெரியல, அவர் சூழ்நிலை நமக்கு என்னன்னு தெரில.
आता तुम्ही मला देऊन दिले, तुम्ही नंतर तुम्हाला मी फोन करून नाही तुमचा पंखा शॉर्ट झाला, तुम्ही म्हणे माझा पंखा शॉर्ट कसा, माझा पंखा चांगला होता.
அதனால் அவர் நாங்கள் 450 ரூபா பொருள் ரிப்பேர் சொன்னதுக்கு அவர் 150 ரூபா செஞ்சு தர சொல்கிறாரு.
म्हणून मी काय हे तुम्ही तुम्हाला की बाबा शॉर्ट झाला ठीक आहे, नाही झाला तरी पण ठीक आहे.
நாங்கள் என்ன அவ்வளோ பெரிய அம்பானியா சொல்லுங்கள்? 450 ரூபா எங்கே, 150 ரூபா எங்கே? அப்போ எவ்வளோ 300 ரூபா நாங்கள் கையில் போட்டு சேர்க்கணுமா? நாங்கள் அந்த 300 ரூபாய்க்கு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் குரங்கு குத்த வச்ச மாதிரி உட்கார வேண்டியதாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சின்ன வீடியோ எடுத்து போடுவோமே, கஸ்டமர் வருது போடுறது. ஆனால் சில கஸ்டமருக்கும் விரும்புறது இல்லை, எங்களை கவர் பண்ணாதீங்கன்னு சொல்லிடுறாங்க. பின்ன அந்த நேரம் அவங்க சொல்லும் போதே இவருக்கு என் மேலே வருமே, அப்படியே அந்த பச்சை மிளகா கடிச்சா எப்படி புகை வரும், அந்த மாதிரி வரும்.
तुमको बोला था सवेरे कि लेके जाओ, लाइट है, तो लाइट गई तो लाइट अभी आया है। हाँ हाँ, अभी रुको, मीटिंग कर लो अभी तुम्हारा
அதனால நான் மோஸ்ட்லி கஸ்டமரை வந்து சிலவங்க வந்து எடுங்க சொல்லுவாங்க, சிலவங்க வந்து வேண்டாம்னு சொல்லுவாங்க.
लाइट चला के बताओ ना।
சரி, டாட்டா பை பை, லவ் you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம கடையில் வந்து நான் நிற்கிறோம். கஸ்டமர் இப்போ இந்த நேரத்தில் வந்து கஸ்டமர் வருவாங்க.
तुम्ही विचारून घ्या, नंतर असं काहीच नाही की आपलं ते तुम्ही बनवा.
சரிங்களா? Tata bye bye, love you, see you.